பார்ப்போம் இல்லையா, மகாபாரதத்துல வரக்கூடிய கதை மாதிரி வந்து பாண்டவர்களை நிறுத்தி வச்சாச்சு, கௌரவர்களை நிறுத்தி வச்சாச்சு. எல்லாருக்கும் ஒரே டீச்சர் தான், ஒரே பாடம் தான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு. ஒரு பெரிய மரம் இருக்கு, இலை கொள்ளாம அப்படியே மரம் பூரா இலைகளாக இருக்கு. அதுன்னு கண்டு ஒரு கிளி, அதனுடைய கழுத்துல ஒரு சிகப்பா அந்த கோடு. இந்த கிளி தெரிஞ்சா you have to shoot your arrow at it. அதுதான் கோயிங் பியாண்ட் the line. வந்து நிற்கக்கூடிய கௌரவர்களுக்கெல்லாம் மரம் தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுது, அப்புறம் வேற எதுவும் தெரியல. சரி பாண்டவர்களை கூப்பிடு அப்படின்னா பாண்டவர்களை கூப்பிட்டாலும் முதல் பையனான யுதிஷ்டிரனுக்கு அவனுக்கும் எல்லாம் தெரியுது, ஆனா கிளி எங்கன்னு தெரியல. அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து பார்த்தாச்சு. கடைசியா அர்ஜுனன் வரும்போது துரோணாச்சாரியர் கேட்கறதாகத்தான் அந்த கதை வரும். மரம் தெரியுதா தெரியுது, கிளை தெரியுதா தெரியுது, இலை தெரியுதா தெரியுது, சரி அப்புறம் கிளி தெரியுதா? இவங்க எல்லாரும் தெரியுது தெரியுதுன்னு சொன்ன எதுவும் அர்ஜுனனுக்கு தெரியல. மரம் தெரியுதா தெரியல, கிளை தெரியுதா தெரியல, இலை தெரியுதா தெரியல. ஆஹா, துரோணாச்சாரியர் அப்படியே அங்க இருக்கக்கூடிய துரியோதனாதியர்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஒண்ணுமே தெரியலையே அவனுக்கு, கண்ணே தெரியல, இலை தெரியல, கிளை தெரியல, மரம் தெரியல, கிளி தெரியல, என்ன தெரியுது? சிகப்பா ஒரு வட்டம் தெரியுது. That is what you call focus. வேற எதுவும் என் கண்ணுக்கு தெரியாது, எதுவும் என் கண்ணுக்கு தெரிய வேண்டாம். இதை சொல்றதுக்கு நான் இன்னொன்னும் கொடுக்குறேன் உனக்கு. ஒரு ஒரு last week, no fifteen days back, I was there in an engineering college. Counselling எல்லாம் முடிஞ்சது மேம், அட்மிஷன் ஆயிடுச்சு. Could you please come and induction program, முதல் நாள் குழந்தைங்க கிட்ட பேசணும், நீங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க கிட்டயும் பேசணும். அப்போ நான் பேசும்பொழுது it's an engineering college please, கரூரில் பேசி முடிச்சு நான் இறங்கி வரும்பொழுது ஒரு அப்பாவும் மகளும் வராங்க. அந்த பொண்ணு என்கிட்ட வந்து, மேம் உங்களுடைய ஸ்பீச் எல்லாம் நான் கேட்பேன். I said thank you dear, ஏதாவது பயனுள்ளதாக இருந்தால் நன்றிடா கணமா, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, இல்லை மேம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எந்த மேஜர் எடுத்திருக்கேம்மா, எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்ன போது, மேம் நான் இன்ஜினியரிங்காக வரல மேம், நீங்கள் இங்கே வரீங்கன்னு சொன்னதுனால நான் பக்கத்து ஊர் மேம், ஃப்ரம் நாமக்கல், நான் நீங்கள் வரீங்கன்னு இங்கே போட்டிருந்தாங்க போர்டு, அதனால நான் அப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன். நீ என்னம்மா பண்ண? மேம் நீட்டில் ஹை ஸ்கோர் வாங்கிட்டேன் மேம் நான். சரி என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் உங்களுடைய students who are there in the border, நம்ம எல்லாம் எல்லையை சொல்கிறோம் இல்லையா, எல்லையிலேயே நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு மதுரை வீரன் சாமி மாதிரி நிற்கக்கூடிய, இராணுவத்தில் இருக்கக்கூடிய, டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை பற்றி ரொம்ப கர்வமாக எப்போவுமே பேசுவீங்க. That motivated me ma'am, I am joining defence. சரி நீட் எழுதியிருக்கேன். இல்லை மேம், நான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய மெடிக்கல் காலேஜில் பூனேல ஜாயின் பண்ணணும் ma'am. I was really surprised. ஆமாம் மேம், நல்ல ஸ்கோர் வந்திருக்கு எனக்கு, ஸோ I am going. அப்பா தான் கொஞ்சம் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நீட் எழுதுற வரைக்கும் அப்பா சரி ஓகே மெடிசன் பண்ணுமா அப்படின்னாரு. இப்போ நான் எடுத்திருக்கிற காலேஜ் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ஏன்னா this is armed ஃபோர்ஸஸ்னுடைய medical college. அப்போ அங்கே போகும்பொழுது அப்பா வேண்டான்னு சொல்றாரு. நான் சொன்னேன் it's okay. அப்பா கிட்ட எதுக்கெல்லாமோ பிடிவாதம் பிடிக்கிறோம் இல்லையா, அப்பா நான் போய் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணிட்டு வரேன்ப்பா, செலெக்ஷன் ஆனால் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பான்னு சொல்லு, அது வரைக்கும் போக முடியுமான்னு பாரு, அவ்வளோ தூரம் போகலாம். சரி, அப்புறம் she immediately wrote to me saying that அப்பா ஹஸ் கிவன் பெர்மிஷன், அம்மாவும் தம்பியும் கூட வராங்க அப்படின்னு சொல்லி twenty seventh of last month நான் கிளம்புறேன் மேம். என்னெல்லாம் டெஸ்ட் இருக்கும்? அஃப்கோர்ஸ் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிற மெடிக்கல் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். ஆட்டிடியூடை பற்றியும் ஆப்டிடியூடை பற்றியும் டெஸ்ட் இருக்கும். சைக்கலாஜிக்கல் டெஸ்ட் ஒன்று இருக்கும்.
அதெல்லாம் தாண்டணும், தாண்டிடுவேன்னு நினைக்கிறேன் மேம். இத்தனைக்கும் நான் அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தது கூட இல்லை, ஏதோ இன்ஜினியரிங் காலேஜில் பேச போகிறேன். அந்த குழந்தை அங்கே வந்து நின்று எனக்கு ஒரு கிஃப்ட் வேற கொண்டு வந்திருந்தா என்ன அப்படின்னா, அவ கையாலேயே நிட் பண்ண ஒரு வூலன் புக் மார்க். ஏன்னா எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும்னு சொல்றதுனால அந்த புக் பக்கம் வராமல் இருக்கிறதுக்கான புக் மார்க்கிங் கொடுத்த போது I said I keep it always. அவ்வளோதான் அவ்வளோதான் நேரம் வந்து அவகிட்ட பேச. அதுக்கப்புறம் when she sent a message, she said I would like to join. நான் கிளம்புறேன், just send me your blessings. நான் அவகிட்ட சொன்னது, and my husband also could give contribution. அவரும் சேர்ந்து சொன்னது என்ன அப்படின்னா, எல்லா கல்லூரி மருத்துவர்களும் மருத்துவர்கள் தான், ஆனால் ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் மெடிசன் பண்ணுறதுக்காக போறீங்க அப்படின்னா உன்னை உலகம் பார்க்குற பார்வையே வேறையாக இருக்கும். You serve the country, அது வேற. You serve who serve the country, அது இன்னும் வேற. யார் நாட்டுக்காக, I am quoting what my husband said, you serve who serve the country. எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய மெடிக்கல் காலேஜுக்குள்ள நீங்க போய் அங்க ஒரு டாக்டர், அங்க ஒரு பாண்ட் மட்டும் கொடுக்கணும். Seven years you have to be there. Maybe அதுதான் உங்க அப்பா வேண்டான்னு சொன்னதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமும் அங்க இருக்கும் பொழுது, when you are in defense as a doctor, you are inches taller than the rest of the world. தனியா உட்காந்து பத்து கேள்வி கேட்டாலும் இருபது பதில் ஒழுங்கா சொல்லக்கூடிய பையன். ஜென்ரல் ப்ரொஃபிஷியன்சில ஹோல் காலேஜ்லயே முன்னால நிற்கக்கூடிய ஒரு நபர். Eight extra papers he took, literature major, eight extra papers, a paper in psychology, a paper in sociology, because he was interested in it. He is coming from Bhutan. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதை விட மோஸ்ட் டிசர்விங் என்ன தெரியுமா? He took an extra paper in office automation with the system. Office automation, he did an extra paper. Who said I cannot? I should say that I cannot. அதுதான் அந்த பேர்ட் கிட்ட சொல்றது. I can சொல்றதும் நான் தான், ஐ கேனாட்னு சொல்றதும் நான் தான். யார் எனக்கு முடியாதுன்னு சொன்னாலும் நான் சொல்றேன். அதான் சொல்லுவோம், man cannot be defeated, you can be destroyed, you can be destroyed. யார் வேணாலும் கொல்லலாம், அரைச்சு கலைச்சு இருக்கிற இடமே தெரியாம தண்ணியிலே கலந்து விட்டுறலாம். You can be destroyed, but you can never be defeated. தோற்கடிக்க முடியாது. ஐயோ என்னை விட்டுட்டு நான் தோத்துட்டேன் நீங்க வாயை திறந்து சொல்ற வரைக்கும் உங்களை தோற்கடிக்க முடியாது. அது வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொன்னாலும் சரி, பாரதியாரை விரட்டி விரட்டி அடிச்சாலும் சரி, கொல்லலாம், ஆள் இருக்கிறது காலி பண்ணிடலாம். ஆனா தோத்துட்டேன்னு அவனா சொன்னா தான் தோத்து போனோம். இவர் அவ்வளவு அழகாக he could do it. And general proficiency always first. ஒரு நாளும் புலம்பினதுல இப்போ யாருக்கும் ஒரு லாங்குவேஜ் கூட தெரியாது. He will talk only in English. And பூட்டானுடைய அந்த நேஷனல் டே அன்னைக்கு மறக்காம பூட்டான்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டிசம்பர்ல அந்த ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு வருவாங்க. They were so proud of it. எல்லாரோடையும் சிரிச்சு பேசுவோம், எல்லாரோடையும் கலகலப்பா பேசுவோம். நேற்று தானே உங்களை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி, just I think yesterday I saw you அப்படிங்கிற. ஆனால் அவருக்கு யாரையும் பார்க்க முடியாது, அது வேற.
Now பூட்டான்ல எங்க இப்படி இங்க நமக்கு இந்தியன் சிவில் சிஸ்டம், இதுக்காக நம்ம ஐஏஎஸ்க்காக நீங்க பண்ணக்கூடிய சிவில் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி பூட்டான் சிவில் சர்வீஸும் இருக்கு. அதுல he has been selected as a youth icon. அதுலயும் எனக்காக கொஞ்சம் விட்டு கொடுங்கப்பா, நாலு மார்க் இங்க போடுங்க, அஞ்சு மார்க் இங்க போடுங்க அப்படின்லாம் பிச்சையே எடுக்கல. எல்லாரும் எழுதுற எக்ஸாமையே தான் எழுதினாரு. எழுதி he came தேர்டாக வந்து யூத் ஐகானாக now Amrit Bahadur Subba is a representation for everyone. எனக்கு ரொம்ப கர்வம். இது போக கிரேட் கிட்டார் பிளேயர், பயங்கரமான கிட்டார் பிளேயர், பியூட்டிஃபுல்லாக போயம்ஸ் எழுதுவான். He will put it to music also. இதெல்லாம் போக now he is married, his wife has got eyesight, but the wife உடைய அண்ணாவும் இதே மாதிரி visually challenged. He has got two children of his own who are blessed with eyesight, and he has adopted a visually challenged child. நீ பாரு, கோயிங் பியாண்ட் the லைன்ங்கிறது எவ்வளவு முடியும்னு பாரு. யாரும் தள்ளல. கண் பார்வை உள்ள ரெண்டு குழந்தைங்க, கண் பார்வை இல்லாத குழந்தை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியுமே, அப்ப நான் அதை அடாப்டும் பண்ணிக்கிறேன். சி லைஃப் எப்படி போகுதுன்னு பாருக்கண்ணா. நீ தான் பிளான் போடுற, நீ தான் அதுக்கு பாதை அமைக்கிற. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ரெடினஸோட நின்னுட்டே இருக்க. அது சொல்லும் பொழுதுதான் நம்ம பார்ப்போம் இல்லையா, மகாபாரதத்துல வரக்கூடிய கதை மாதிரி வந்து பாண்டவர்களை நிறுத்தி வச்சாச்சு, கௌரவர்களை நிறுத்தி வச்சாச்சு, எல்லாருக்கும் ஒரே டீச்சர் தான், ஒரே பாடம் தான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு. ஒரு பெரிய மரம் இருக்கு, இலை கொள்ளாம அப்படியே மரம் பூரா இலைகளாக இருக்கு. அது கண்டு ஒரு கிளி, அதனுடைய கழுத்துல ஒரு சிகப்பா அந்த கோடு. இந்த கிளி தெரிஞ்சா you have to shoot your arrow at it. அதுதான் கோயிங் பியாண்ட் the line. வந்து நிற்கக்கூடிய கௌரவர்களுக்கெல்லாம் மரம் தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுது, அப்புறம் வேற எதுவும் தெரியல. சரி பாண்டவர்களை கூப்பிடு அப்படின்னா பாண்டவர்களை கூப்பிட்டாலும் முதல் பையனான யுதிஷ்டிரனுக்கு அவனுக்கும் எல்லாம் தெரியுது, ஆனா கிளி எங்கன்னு தெரியல. அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து பார்த்தாச்சு. கடைசியா அர்ஜுனன் வரும்போது துரோணாச்சாரியர் கேட்கறதாகத்தான் அந்த கதை வரும். மரம் தெரியுதா தெரியுது, கிளை தெரியுதா தெரியுது, இலை தெரியுதா தெரியுது, சரி அப்புறம் கிளி தெரியுதா? இவங்க எல்லாரும் தெரியுது தெரியுதுன்னு சொன்ன எதுவும் அர்ஜுனனுக்கு தெரியல. மரம் ப தெரியுதா தெரியல, கிளை தெரியுதா தெரியல, இலை தெரியுதா தெரியல. ஆஹா துரோணாச்சாரியர் அப்படியே அங்க இருக்கக்கூடிய துரியோதனாதியர்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஒண்ணுமே தெரியலையே அவனுக்கு, கண்ணே தெரியல, இலை தெரியல, கிளை தெரியல, மரம் தெரியல, கிளி தெரியல, என்ன தெரியுது? சிகப்பா ஒரு வட்டம் தெரியுது. That is what you call focus. வேற எதுவும் என் கண்ணுக்கு தெரியாது, எதுவும் என் கண்ணுக்கு தெரிய வேண்டாம். இதை சொல்றதுக்கு நான் இன்னொன்னும் கொடுக்குறேன் உனக்கு. ஒரு ஒரு last week, no fifteen days back, I was there in an engineering college. Counselling எல்லாம் முடிஞ்சது மேம், அட்மிஷன் ஆயிடுச்சு. Could you please come and induction program. முதல் நாள் குழந்தைங்க கிட்ட பேசணும், நீங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க கிட்டயும் பேசணும். அப்போ நான் பேசும்பொழுது it's an engineering college please, கரூரில் பேசி முடிச்சு நான் இறங்கி வரும்பொழுது ஒரு அப்பாவும் மகளும் வராங்க.
அந்த பொண்ணு என்கிட்ட வந்து மேம் உங்களுடைய ஸ்பீச் எல்லாம் நான் கேட்பேன். I said thank you dear, ஏதாவது பயனுள்ளதாக இருந்தால் நன்றிடா கணமா, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, இல்லை மேம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எந்த மேஜர் எடுத்திருக்கேம்மா, எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்ன போது, மேம் நான் இன்ஜினியரிங்காக வரல மேம், நீங்கள் இங்கே வரீங்கன்னு சொன்னதுனால நான் பக்கத்து ஊர் மேம், ஃப்ரம் நாமக்கல், நான் நீங்கள் வரீங்கன்னு இங்கே போட்டிருந்தாங்க போர்டு, அதனால நான் அப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன். நீ என்னம்மா பண்ண? மேம் நீட்டில் ஹை ஸ்கோர் வாங்கிட்டேன் மேம் நான். சரி, என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் உங்களுடைய students who are there in the border, நம்ம எல்லாம் எல்லையை சொல்கிறோம் இல்லையா, எல்லையிலேயே நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு மதுரை வீரன் சாமி மாதிரி நிற்கக்கூடிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை பற்றி ரொம்ப கர்வமாக எப்பவுமே பேசுவீங்க. That motivated me ma'am, I am joining defence. சரி, நீட் எழுதியிருக்க? இல்லை மேம், நான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய மெடிக்கல் காலேஜில் பூனேல ஜாயின் பண்ணணும் ma'am. I was really surprised. ஆமாம் மேம், நல்ல ஸ்கோர் வந்திருக்கு எனக்கு, ஸோ I am going. அப்பா தான் கொஞ்சம் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நீட் எழுதுற வரைக்கும் அப்பா சைட் ஓகே மெடிசன் பண்ணுமா அப்படின்னாரு. இப்போ நான் எடுத்திருக்கிற காலேஜ் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ஏன்னா this is armed ஃபோர்ஸஸ்னுடைய medical college. அப்போ அங்கே போகும்பொழுது அப்பா வேண்டான்னு சொல்றாரு. நான் சொன்னேன் it's okay. அப்பா கிட்ட எதுக்கெல்லாமோ பிடிவாதம் பிடிக்கிறோம் இல்லையா, அப்பா நான் போய் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணிட்டு வரேன்ப்பா, செலெக்ஷன் ஆனால் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பான்னு சொல்லு, அது வரைக்கும் போக முடியுமான்னு பாரு, அவ்வளோ தூரம் போகலாம். சரி, அப்புறம் she immediately wrote to me saying that அப்பா has given permission, அம்மாவும் தம்பியும் கூட வராங்க அப்படின்னு சொல்லி twenty seventh of last month நான் கிளம்புறேன் மேம். என்னெல்லாம் டெஸ்ட் இருக்கும்? அஃப்கோர்ஸ் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிற மெடிக்கல் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். ஆட்டிடியூடை பற்றியும் ஆப்டிடியூடை பற்றியும் டெஸ்ட் இருக்கும். சைக்கலாஜிக்கல் டெஸ்ட் ஒன்று இருக்கும். அதெல்லாம் தாண்டணும், தாண்டிடுவேன்னு நினைக்கிறேன் மேம். இத்தனைக்கும் நான் அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தது கூட இல்லை, ஏதோ இன்ஜினியரிங் காலேஜில் பேச போகிறேன். அந்த குழந்தை அங்கே வந்து நின்று எனக்கு ஒரு கிஃப்ட் வேற கொண்டு வந்திருந்தா என்ன அப்படின்னா, அவ கையாலேயே நிட் பண்ண ஒரு வூலன் புக் மார்க். ஏன்னா எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும்னு சொல்றதுனால அந்த புக் பக்கம் வராமல் இருக்கிறதுக்கான புக் மார்க்கையும் கொடுத்த போது I said I keep it always. அவ்வளோதான் அவ்வளோதான் நேரம் வந்து அவகிட்ட பேச. அதுக்கப்புறம் when she sent a message, she said I would like to join, நான் கிளம்புறேன், just send me your blessings. நான் அவகிட்ட சொன்னது, and my husband also could give contribution, அவரும் சேர்ந்து சொன்னது என்ன அப்படின்னா, எல்லா கல்லூரி மருத்துவர்களும் மருத்துவர்கள் தான், ஆனால் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல மெடிசன் பண்றதுக்காக போறீங்க அப்படின்னா உன்னை உலகம் பார்க்குற பார்வையே வேறையாக இருக்கும். You serve the country அது வேற, you serve who serve the country அது இன்னும் வேற. யார் நாட்டுக்காக, I am quoting what my husband said, you serve who serve the country. எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய மெடிக்கல் காலேஜுக்குள்ள நீங்க போய் அங்க ஒரு டாக்டர், அங்க ஒரு பாண்ட் மட்டும் கொடுக்கணும், seven years you have to be there. Maybe அதுதான் உங்க அப்பா வேண்டான்னு சொன்னதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமும் அங்க இருக்கும் பொழுது, when you are in defense as a doctor, you are inches taller than the rest of the world. உலகத்தில் உள்ள மற்றவர்களை காட்டிலும் அதிகம் தன்னை போல உயர்ந்து விடுவாய். என்ன காரணம் அப்படின்னா, நாட்டுக்காக உயிரை கொடுக்க முடியும் அப்படின்னு நிற்கக்கூடிய அந்த நபர்களுக்கு நீ உழைக்க போற அப்படின்னா, that's a very big thing. I am waiting. அவகிட்ட இருந்து எனக்கு மெசேஜ் வரணும். செலெக்ஷன் லிஸ்ட் வந்துருச்சுன்னா, என்ன ரொம்ப டஃப்பான செலெக்ஷன், செலக்ட் ஆகி உள்ள போறது வேற, உள்ளேயே இருக்கிறது வேற.
அது அதுக்கும் மேல. எல்லாரும் உனக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றேன், நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்றேன்னு சொல்லும் பொழுதுலாம் நீட் மெடிசன் இல்லை. நீட் அப்படிங்கிறது உள்ள வர்றதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ். உள்ளுக்குள்ள அதை விட பெரிய நீட்டுக்கான குழிகள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கு. மெடிசன் முடிச்சு வெளியில வரணும், உன்னை நம்பி உயிரை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா உன் முன்னால கண்ணை மூடிட்டு, கடவுள் முன்னால கண்ணை மூடிட்டு நிக்கிற மாதிரி ஒரு மருத்துவர் முன்னால கண்ணை மூடிட்டு படுக்க முடியும் அப்படின்னா முழு நம்பிக்கை இருந்தாதான் முடியும். அப்ப அதற்கும் அதிகமாக என்னால் உழைக்க முடியும் அப்படின்னா you cross the line. இந்த லைனை தாண்டி போற ஃபோக்கஸ் இதை தவிர வேற எங்கேயுமே கிடையாது. இதுதான் இதுதான் இங்கே தான் போவேன், வேற எங்கேயும் போக மாட்டேன். இப்ப பெற்றோர்கள் கையில இருக்கக்கூடியது உனக்கான சில ஆசைகள் தான். அவங்க அது கனவு, உனக்காக நான் கனவு கண்டேன் அப்படின்லாம் சொன்னா அவங்க அன்பின் மிகுதியால சொல்றாங்களே தவிர யாருக்கும் யாருக்காகவும் கனவு காண முடியாது. நீ உன் கண்கள், உன் கற்பனை, உன் எண்ணம், அதுதான் ரா மெட்டீரியல். அதுல இருந்து தான் கனவு வருது. அப்போ கனவும் உனக்குள்ளேருந்து தான் வருது, கனவு காண்றவனும் நீ தான், கனவுக்கான ரா மெட்டீரியலும் அதற்கான மூலக்கூறுகளும் உங்ககிட்ட இருந்து தான் வரணும். உனக்காக ஆசைப்பட தாயாலும் தகப்பனாலையும் முடியும். அந்த ஆசை என்னன்னு அடையாளம் காட்ட ஒரு ஆசிரியரால முடியும். ஆனா அந்த ஆசையை ஒரு கனவாக மாத்தணும் அப்படின்னா, if a desire has to become a dream, you have to work. நீ தான் ஒர்க் பண்ண முடியும். எல்லாம் கொண்டு வந்து கோடு போடலாம், அங்க கோடு இருக்கு அப்படின்னு காமிக்கலாம், கோடு பக்கத்துல வரைக்கும் கொண்டு வந்து விடலாம். அங்க வந்து அம்பேல்னு விட்டுட்டு ஓடுற குழந்தைங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? குழந்தை இருந்தது ராமாயணத்துல, இப்படி ஒரு குழந்தை இருந்துச்சு. என்ன, நீ தான் இந்த கடலை தாண்டணும், நீ தான் சீதையை கொண்டு வரணும் அப்படின்லாம் அனுமன் கிட்ட சொன்ன போது, நான் இவ்வளவுதானே இருக்கேன், நான் எப்படி கடலை தாண்டுவேன், நான் எப்படி அங்க போவேன், but when Rama says I have to accept அப்படின்னு சொன்ன பொழுது ஜாம்பவான் அப்படிங்கக்கூடிய பல யுகங்களை கடந்து நிற்கக்கூடிய மகாஞானியான அவர் ஒரு கரடியாக உருவத்துல தான் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் அலிகாரிக்கல், ஒரு உருவத்துக்குள்ள இருக்கக்கூடிய அறிவு அது. அப்போ அவர் சொல்றாரு, நீ எவ்வளவு பெரியவன் தெரியுமா, சின்ன வயசுலயே சூரியனை பார்த்து ஏதோ பழம் நினைச்சு குதிச்சவன் இல்லையா, நீ அங்க போனவன் இங்க சொல்ல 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 இவ்வளோண்டா இருக்கக்கூடிய அனுமன் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் வளர்ந்த மாதிரி. யார் மாதிரி? ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிட்டு, மேம் முப்பத்தஞ்சு தான் மேம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு, போன டெஸ்ட்ல நீ இது கூட தொடல, இந்த டெஸ்ட்ல you worked thirty five, அடுத்த டெஸ்ட் வரும்போது தேர்ட்டி ஃபைவ் இனிமே உன் வாழ்க்கையில கிடையாது, you touch fifty, அதற்கு அடுத்த டெஸ்ட்டுக்கு வரும்போது இனி ஃபிஃப்டிக்கெல்லாம் நீ எழுத போறது இல்லை, you will touch, you will be the top scorer. Teacher சொல்ல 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 இவ்வளவு இருந்த ஆஞ்சநேயன் அடிக்கும் தலைக்கும் அவ்வளவு பெரிதா வளர்ந்த மாதிரி டீச்சர் மொரால் பூஸ்ட் பண்ண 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 இருந்த நீ பெரிய ஆளா நிக்கிறது. அது ஒரு விதமான ஸ்டூடெண்ட். இன்னொரு ஸ்டூடெண்ட் இல்லாட்டாலே பெரிய ஆளு தான். எனக்கு மரம் தெரியாது, குச்சி தெரியாது, இலை தெரியாது, கிளி தெரியாது, கழுத்துல இருக்கக்கூடிய கோடு மட்டும்தான் தெரியும் அப்படின்னா கூட யுத்தம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி I have renewed all my things, புதிய புதிய கலை இதெல்லாம் கற்றுட்டு இருக்கேன், புதிய புதிய அஸ்திரங்கள்லாம் கிடைச்சாச்சு, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டும் எக்ஸாம் ஹாலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்ல அத்தனையிலையும் டாப் ஸ்கோரர். இது வரைக்கும் six standard to twelfth standard ஒரு நாள் கூட டாப் பொசிஷனை விட்டதே கிடையாது. தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட எழுப்பி கேட்கறவங்க தூங்கிட்டு இருப்பாங்களே சொல்றது, சொல்ற அந்த ஸ்டூடெண்ட் கண்ணை முழிச்சிட்டு சொல்வேன். அஞ்சு மணிக்கு எழுப்பி விடுங்கன்னு அம்மா கிட்ட சொல்வேன், நாலரைக்கெல்லாம் நானே எழுந்திரிச்சிடுவேன்.
அப்படி சொல்லக்கூடிய ஆள். ஏன்னா அஞ்சு மணிக்கு யாராவது எழுப்பி விட்டு நீ எழுந்திருச்சேன்னா இனிமே வாழ்க்கையில் அஞ்சு மணிக்கு உன்னால எழுந்திருக்கவே முடியாது. It's not your alarm that wakes you up, it's not your அம்மா who wakes you up, it's not your அப்பா who wakes you up. You have to wake yourself up. அஞ்சு மணிக்கு எழுப்பி விடுங்க, நாலுக்கே எழுந்திரிச்சு உட்கார்ற குழந்தை கவலையே படாத, நீ மூணு மணிக்கு எழுந்திரிச்சாலும் எழுந்திரிச்சிருப்ப. Because you don't sleep, you take rest, keep this alert. அப்போ இந்த அர்ஜுனன் எல்லாம் தயார். அவன் ஒரு பேட்டில் ஃபீல்டு, அதுதான் அவனுடைய அகைன் எக்ஸாமினேஷன். எல்லாம் ரெடி பண்ணி டீச்சர்ஸே கண்டிப்பா டாப் ஸ்கோரர், நமக்கு தான் கோல்டு மெடல் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக எக்ஸாம் ஹாலுக்கு வந்த உடனே எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு கீழே விழுந்த மாதிரி அர்ஜுனன் எல்லாரையும் பார்த்து அடுத்த நிமிஷம் ஐயோ அது எங்க சித்தப்பா, இது எங்க பெரியப்பா, எங்க தாத்தா, எங்க டீச்சர், என்னால முடியாது அப்படிங்கும்போது இனி டீச்சர் நீ பெரிய ஆள் ஆவன்லாம் சொல்றதுக்கு நேரம் கிடையாது. இப்ப யார் தான் பெரிய ஆள் ஆகணும்? டீச்சர் தான் பெரிய ஆகணும். டீச்சர் அடிக்கும் தலைக்கும் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நின்று நான் சொல்லி கொடுத்த நீ எப்படிடா தோத்து போவ, யார் சொல்லி கொடுத்தது உனக்கு பாடம்? அப்படி பார்த்தீங்கன்னா டீச்சர் பெரிய ஆளான கதை இருக்கு இல்லையா? சொல்லி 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 குழந்தை பெரிய ஆளான கதை இருக்கு. இப்ப இந்த ரெண்டு பேருமே அந்த கோட்டை தாண்டுறாங்க அப்படின்னா it comes from within, உள்ளுக்குள்ளேருந்து வரணும். என்ன மேஜராக இருந்தாலும் உள்ளுக்குள்ளேருந்து வரணும். இனி தேர்ட்டி ஃபைவ்க்கு எழுதுறது, இப்போ டென்னுக்கு எழுதுறது, ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எழுதுறது, ஃபிஃப்டிக்கு எழுதுறது, you do not have such denominations in life.
தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு முயூவ விளக்க உரை. ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருள் எல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. முயன்று சம்பாதித்த பொருள் எல்லாம் உழைக்க முடியாமல் பொருள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதற்கே. கலைஞர் விளக்க உரை. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும்.